மேற்கு வங்கத்துல பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில இந்த விவகாரத்துல மிக முக்கியமான டாக்குமெண்ட் ஒன்றை இப்போது சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றியிருக்காங்க. இதுல வேறு சிலருக்கு தொடர்பு இருக்கலாம்ங்கிற கோணத்துல போலீசார் தற்போது விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. kolkataவில் இருக்கிற ஆர்ஜிகார் மருத்துவமனையில பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் மருத்துவமனையில இருக்கிற செமினார் ஹாலில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்தது. முதலில் kolkata போலீசார் இந்த வழக்கை விசாரித்த நிலையில அவர்களின் செயல்பாடுகள் கடும் விமர்சனத்தை கிளப்பியது. இதனை அடுத்து இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இந்த அளவுக்கு கொடூரமான குற்றம் நடந்துள்ள நிலையில அந்த செமினார் ஹாலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்தை அவசர அவசரமாக புதுப்பிக்கக்கூடிய பணி நடந்திருக்கு. ஆதாரத்தை அழிக்கிறதுக்காகவே இந்த புதுப்பிக்கும் பணி நடந்ததா பலரும் குற்றம் சாட்டினாங்க. இதற்கிடையே இது தொடர்பாக சில முக்கிய ஆதாரங்களை கைப்பற்றியுள்ளதாக சிபிஐ தரப்பினர் கூறியிருக்காங்க. ஆகஸ்ட் 13ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட சில மணி நேரங்கள்ல மாநில பொதுப்பணித்துறை ஊழியர்கள் குற்றம் நடந்த செமினார் ஹாலை ஒட்டி இருக்கக்கூடிய அறையில மறுசீரமைப்பு பணிகளை செய்திருக்காங்க. அதாவது குற்றம் நடந்து ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில அவசர அவசரமா அங்கு மறுசீரமைப்பு பணிகளை செய்திருக்காங்க. இருப்பினும் இது தொடர்பான தகவல் கிடைத்த உடனேயே மாணவர் அமைப்பினர் போராட்டத்துல இறங்கியுள்ளனர். மிகப்பெரிய அளவுல மாணவர்கள் திரண்டதுனால சீரமைப்பு பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதா தெரியுது. இந்த விவகாரம் தொடர்பாகவே முக்கிய ஆவணத்தை இப்போது சிபிஐ அதிகாரிகள் மீட்டுள்ளனர். அதாவது இந்த சீரமைப்பு பணிகள் குறித்து நீதிமன்றமும் கூட கேள்வி எழுப்பியிருந்தது. அதற்கு மருத்துவமனை தரப்பினர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது முன்னதாகவே திட்டமிடப்பட்ட சீரமைப்பு பணி, குற்றத்திற்கும் இதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு விளக்கம் கொடுத்தனர். ஆனால் சிபிஐ அதிகாரிகள் இப்போது மீட்டிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ல பயிற்சி பெண் மருத்துவர் உடல் மீட்கப்பட்ட மறுநாள், அதாவது ஆகஸ்ட் 10ஆம் தேதி தான் மருத்துவமனை வளாகத்தை சீரமைக்கிறதுக்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த டாக்குமெண்ட்டை சிபிஐ அதிகாரிகள் மீட்டிருக்காங்க. மருத்துவமனையில நிர்வாக பதவியில் இருந்த மூத்த மருத்துவர் ஒருவரே இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்காரு. இந்த கொலை சம்பவத்தை தொடர்ந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நபர்களில் அந்த குறிப்பிட்ட மருத்துவரும் ஒருவர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த உத்தரவை பிறப்பித்த நபர் ஆர்ஜிகார் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வரான சர்ச்சைக்குரிய சந்தீப் கோஷுக்கு நெருக்கமான நபராகவும் அறியப்படுறாரு. குற்றம் நடந்த மறுநாள் மூத்த மருத்துவர் எதற்காக இந்த உத்தரவை பிறப்பிச்சாரு? அவர் சொந்தமாக இந்த உத்தரவை கொடுத்தாரா அல்லது யாருடைய ஆலோசனையையாவது கேட்டு இந்த உத்தரவை பிறப்பித்தாரா என்பது குறித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை நடத்தி வர்றாங்க.
மேலும் பயிற்சி மருத்துவரின் உடலை பாதுகாக்காமல் அவசர அவசரமா தகனம் செய்தது ஏன் என்பது குறித்தும் இப்போது சிபிஐ அதிகாரிகள் விசாரணை செய்து வருவதா தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பா சிபிஐ அதிகாரிகள் மருத்துவமனை வட்டாரத்துல விசாரணையை தொடங்கியிருக்காங்க. குறிப்பா உடலை உடனடியாக தகனம் செய்ய அறிவுறுத்தியது யார் என்பது குறித்து விசாரிச்சு வர்றாங்க.